ஆமாம் ஆமாம், அன்மியூட் பண்ணிட்டேன்ப்பா. சாரிப்பா சாரிப்பா, தெரியாமல் பண்ணிகிட்ருக்கேன். Bye, I am Sambar. Okay. Priya அழகி, போதும்டா சாமி, நீங்கள் உருட்டுற உருடுல கந்தர்வ கோட்டை சமஸ்தானமே ஆயிடு போயிருச்சு, பார்த்துங்க ஜி, நம்பிடாதீங்க. ஓகே, வாய்ஸ் கேட்கல. இப்போ இப்போ கேட்குதா? இப்போ கேட்குதுல சவுண்டு? இப்போ ஓகே இல்லை? Are you interested in taking lessons in Super Singer? எடுக்கலாமே. ஜாக்குட்ஸ், okay, yeah I'm interested. Eagle, சரி நான் தூங்க போகிறேன், பாய், டேக் கேர். ஓகே, தூங்குங்க. நாளைக்கும் எனக்கு என் கூட லைவ்ல டென் ஓ கிளாக் ஜாயின் பண்ணிக்கோங்க, ஓகேவா? உன்னை காணாமல் நான் வருந்தி கவிதைகள் எழுதினேன், ஆனால் கவிதைகளில் உள்ள வார்த்தைகளோ உன் அழகு காணாமல் வருந்துகிறது. ம் இப்போ சவுண்டு கேட்குது இல்லை? ஓகே தானே? கேட்கவில்லை, மைக் டெஸ்டிங். இப்போ ஓகேவா? இப்போ ஓகேவா? வாய்ஸ் கேட்குதா? Now okay. Tamil அன்பெக்ஸ், I am Malaysia. Okay, hi. Gaming Everest, okay okay. Mathi Mathi Mathi, hi Mathi Mathi Mathi. நான் பண்ண மெசேஜ் ஏய் படித்தேன்ப்பா. அந்த அதான் என் கம்பெனியில் இருந்திருந்தா அதானே, அது நான் படித்தேன் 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 படித்தேன். நோ கேட்குது. ஓகே, ஒயர் கட்டாகி பேசிகிட்டு இருக்கீங்க. ஆமாப்பா, மியூட் போட்டு பேசிகிட்டு இருக்கேன் போல. தாகமாக இருந்தால் குடிப்போம் வாட்டர், நான் தான் உன்னோட லவ்வர். ஓகே. ஹரிஹரன், உன் கூர்மையான வே வேலியால் என்னை குத்து விடாதே என்னவளே. ஓகே. கல்யாணம் வயசு வந் வந்துருச்சுடி. ஓகே. I am from மலேசியாவா? ஓ ஹாய் தமிழ் அன்பு. புதுசாக ஜாயின் பண்ணியிருக்கவங்கள சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் டெய்லி என் கூட டென் ஓ கிளாக் லைவ்ல வந்துருங்க, ஜாயின் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? You so cute Mohammed Abdullah, thank you. Which department? I T. ஆமாம், நான் ஐடி தான், ஐடி தான் டிபார்ட்மெண்ட்டே. தினு கிரியேஷன், ஞாபகம் வச்சுக்க என்ன பண்ணால் உங்களுக்கு ஞாபகம் இருக்குது என் ஐடி? தினு கிரியேஷன், நான் மறக்க மாட்டேன், நான் ஞாபகம் வச்சுக்குவேன், ஓகேவா? கண்டிப்பாக மறக்க மாட்டேன். நான் ஃபஸ்ட்டு டேலேருந்து யாரெல்லாம் என் கூட பேசிகிட்டு இருக்காங்களோ அவங்க எல்லாருமே எனக்கு ஞாபகம் இருக்காங்க, ஓகேவா? ஒரே ஒரே செகண்ட் தண்ணி குடிச்சிட்டு வரேன், லைன்ல இருங்க.
நான் யாரையுமே மறக்க மாட்டேன், எல்லாருமே கண்டிப்பாக ஞாபகம் வச்சிருக்கேன். ஓகேவா? யார் அந்த கவிதை சொல்கிறது? அகைன் படிங்க. ஏய் எல்லாருமேப்பா இன்னைக்கு என்ன எல்லாருமே ரொம்ப ஆக்சுவலி நான் இன்னைக்கு வந்து கொஞ்சம் சேடாக வந்தேன். நான் ரொம்ப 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 உண்மையாக சொல்கிறேன். நான் இன்னைக்கு அதனால தான் லைவ் போடல. டென் ஓ கிளாக்கு டென் தேர்ட்டிக்கு வந்து சரி நம்ம மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு லைவ் போட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஆனால் நான் இன்னைக்கு மட்டும் லைவ் போடாமல் இருந்தேன் நான் இந்த டேவே மிஸ் பண்ணியிருப்பேன். இவ்வளோ லவ், இவ்வளோ support நான் நிஜமாக நினச்சி பார்க்கல. Thank you thank you thank you so much. தங்கச்சி ரெண்டு லைக் பண்ணிட்டு தங்கச்சி, thank you so much மதி. புதுசாக ஜாயின் பண்ணவங்க எல்லாருமே சேனல் Subscribe பண்ணுங்கள். அண்ட் டெய்லி என் கூட டென் ஓ கிளாக் லைவ்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேவா? கோகுல் குட்டி, ஹாய் கோகுல் குட்டி. Jack Woods, if you sing a song I want to hear a voice, please sing it. கண்டிப்பாக பாடுறேன். என்ன பாட்டு பாட்டும்? ம் ம் ஆக்சுவலி என்ன சாங் தெரியுமா? சின்ன சின்ன கண்ணசைவில் உன்னடிமையாகவா, செல்ல செல்ல முத்தங்களில் உன்னுயிரை வாங்கவா, லாலி லாலி நீ என் துளி துளி, மெல்ல மெல்ல என்னுயிரில் உன்னுயிரும் அசையுதே, துள்ள துள்ள என் இதயம் நம் உயிரில் நிறையுதே. ஓகே. நீரின்றி மீன் வாழ முடியாது, நீ இன்றி நான் வாழ முடியாது, வருவாயா இல்லை என்னை வதைப்பாயா. நல்லா இருக்குப்பா கவிதை. திலீப் திலீப் ஹாய் திலீப் திலீப். புதுசாக ஜாயின் பண்ணியிருக்கவங்களாம் என் கூட லைவ்ல ஜாயின் பண்ணி, ஓ சாரி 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 புதுசாக ஜாயின் பண்ணியிருக்கவங்கள சேனல் Subscribe பண்ணிக்கோங்க. அண்ட் டென் ஓ கிளாக் என் கூட லைவ்ல ஜாயின் பண்ணிக்கோங்க டெய்லி இனிமேல். ஓகேவா? Are you single or committed? நான் சிங்கிள்ப்பா. சொல்கிறதுக்கு ஏதோ வெளியே ஏதோ கெத்தாக தோணுது, ஆனால் தனியாக இருக்கிறது நமக்கு தான் தெரியுது.